ஏதாவது ஒரு கதை சொல்லு. அந்த எத்தனை படம் பார்த்திருக்க, தினமும் ஒரு கதை சொல்றியே.
மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் 50 கோடியே 80 லட்சம் ரூபாய் மதிப்பில் நினைவு மண்டபம் கட்டப்படும்.
எதுக்கு இந்த வேஷம்?
எங்கள் ஸ்கூலில் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்.
மெரினா கடற்கரையில் சுமார் 39 கோடி ரூபாய் செலவில் 2.21 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது கருணாநிதி நினைவிடம்.
இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு போய் ஸ்டேஜில் பேசணும்.
அயோத்தியில் 450 கோடி ரூபாய் மதிப்பில் 151 ஏக்கரில் 221 மீட்டர் உயர ராமர் சிலை அமைக்க உத்தரப்பிரதேச மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது.
நீ என்ன பேச போற?
மராட்டியத்தை ஆண்ட சத்ரபதி சிவாஜிக்கு 3643 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 39 ஏக்கரில் சிலை.
கால்நடையாக போகிறேன், கொஞ்சம் கிட்ட கேட்குறேன்.
தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் 1000 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள 216 அடி உயரமுள்ள ராமானுஜர் சிலையை பிரதமர் மோடி இன்று திறந்து வைக்கிறார். தாமரை மலர் மேல் ராமானுஜர் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சிலையை செய்வதற்கு 120 கிலோ தங்கம் சேர்க்கப்பட்டுள்ளது.
உழைச்சி திங்க வயசில்ல, உசுர மயக்க மனசில்ல.
அயோத்தியா ராமர் கோவிலின் பாதுகாப்புக்காக சுமார் 38 கோடி ரூபாய் செலவிடப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது.
என்னை மட்டும் மறந்துட்டியே.
தலைநகர் டெல்லியில் சுமார் 970 கோடி ரூபாயில் அதிநவீன வசதிகளுடன் புதிய நாடாளுமன்ற கட்டடம் கட்டப்பட்டுள்ளது.
உலகத்திலே உயரமா ஒரு சிலையை கட்டி அதை சுத்தி ஒரு ராஜ்யத்தையே உருவாக்கி அதுக்குன்னு தனியா ரோடு, ட்ரெயின் ட்ராக்கு, ரயில்வே ஸ்டேஷன் போட்டு குறுகிய டயத்துல ஒரு ராஜ்யத்தையே இங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
யாருக்காக? யாருக்காக? இது யாருக்காக?
45வது மாடியில வந்து நான் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு 45th ஃப்ளோரில் கூட இங்கே ரெஸ்ட் ரூம் வச்சிருக்காங்க. இவ்வளோ ஹைட்டில் வந்துட்டு அவசரம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
பிச்சைக்கார கடவுளே.